அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருதம் ஃபாண்ட் வந்து எப்படி உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது, and again N H M writer, N H M converter வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து நம்ம மருதம் ஃபாண்ட்டை வந்து எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, ஸோ அதுக்கு தேவையான N H M Writer-ஐ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து என்னோட வெப்சைட்டை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ராமக்கயல் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் அப்படிங்கிறது என்னுடைய ஓன் வெப்சைட். அந்த வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரியா? கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா, ஸோ இதில் வந்து தமிழ் ஃபாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் click here click here to download Tamil fonts அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருதம் ஃபாண்ட்டு, வானவில் ஔவையார் ஃபாண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய டைப் ஆஃப் ஃபாண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் முதல் செய்ய வேண்டியது, இதில் மருதம் ஃபாண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் அப்படின்னு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும், இந்த இடத்துல உங்களுக்கு வரும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் ஒரு தடவை இப்படி கிளிக் பண்ணிங்கனாலே இதில் வந்து இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஜஸ்ட் இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ எஸ் கொடுங்க. சரியா? இவ்வளோதான். ஸோ இதில் ஆல்ரெடி இருக்கிறதுனால உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவான்னு கேட்குது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, எஸ் கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இருந்துச்சுன்னா நீங்கள் நோ கொடுத்து நீங்கள் வெளியே வந்துருங்க. சரி, ஓகே. ஸோ எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த சிஸ்டத்தில் மருதம் ஃபாண்ட் இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜஸ்ட் வேர்டை ஓப்பன் பண்ணுங்க. சரியா? வேர்டை ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க. சரியா? அந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஏயு மருதம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மருதம் ஃபாண்ட் வந்து டைப் பண்ண ஆரம்பிக்கும். பட் என்ன ஆகுது, இங்கே வந்து இங்கிலீஷில் தான் டைப் ஆகுது. ஸோ அப்போ எப்படி சார் தமிழில் நம்ம வந்து டைப் பண்ணுறது அப்படின்னா, ஸோ அதுக்கு தான் ஒரு அழகான ஒரு டூல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, N H M Writer அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. அந்த டூலை பயன்படுத்தி நீங்கள் தமிழில் டைப் பண்ண முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணிக்குவோம் அப்படின்னா, திருப்பி அதே என்னோட வெப்சைட்டுக்கு வந்துடுறோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து N H M Writer download அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு லிங்க் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து இதை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு இன்கேஸ் லிங்க் கிளிக் பண்ணி வரல அப்படின்னா உங்களுக்கு இம்மிடியேட்டாக எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. சரியா? இப்போ இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். சரியா? இப்படி டவுன்லோட் ஆக ஆரம்பித்த உடனே இந்த இஎக்ஸி ஃபைலை என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் அப்படின்னு சொல்லி கொடுங்க. சரியா? கொடுத்த உடனே என்ன செய்யும், உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக do you want to allow அப்படின்னு சொல்லி கேட்கும். அதில் வந்து எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா இப்படி டூ பாயிண்ட் நைன் அப்படின்னு வரும். Just next, I accept agreement கொடுத்துட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. அண்ட் அகெயின் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. My language அப்படிங்கிறதுல தமிழ் அப்படின்னு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. அண்ட் அகெயின் நெக்ஸ்ட்டு. இதில் குயிக் லான்ச் கொடுத்தீங்கன்னா இந்த கார்னரில் அது வந்துடும். சரியா? டெஸ்க்டாப் ஐக்கான் ஒன்று டெஸ்க்டாப் ஐக்கான் டிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. அகெயின் இன்ஸ்டால், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறமா launch N H M writer and finish அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெல் சிம்பிள் மாதிரி ஒன்று வரும். சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பெல் சிம்பிள் வந்த உடனே தான் உங்களுக்கு வந்து தமிழ் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். தமிழ்னு கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன ஆகுது, நிறைய அதில் வந்து டைப்ஸ் காட்டும். சரியா? அந்த பார்த்தீங்களா? ஸோ தமிழ் போனட்டிக் நம்ம வந்து ஓல்டு டைப்ரைட்டர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணணும், அல்ட் த்ரீன்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தமிழில் டைப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதில் நிறைய இஷ்யூஸ் வரும். என்ன இஷ்யூஸ் வரும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக நான் வேர்டை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ மருதம் ஃபாண்ட்டில் மேலே வச்சுக்கிடணும். வச்சுட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இப்போ நான் வந்து தமிழில் டைப் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு கீபோர்டில் நீங்கள் அல்ட்டு த்ரீ அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இங்கே கவனலாக கவனிங்க, இங்கே வந்து எல்லோ கலராக மாறுதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிடணும். மா அப்படி மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நான் வந்து தமிழில் நீங்கள் டைப் பண்ண எப்படி டைப்ரைட்டிங் ஸ்டைலில் அடிப்பீங்களோ, ஸோ ஒரு தடவை வரலைன்னா கூட இன்னொரு தடவை அல்ட்டு த்ரீ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வர ஆரம்பிக்கும். வந்துருச்சா? ஸோ ஒன் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் வந்து என்ன செய்யணும், நீங்கள் வந்து டைப் பண்ணும்போது தான் அது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். சரியா? ஓகே, திருப்பி இங்கிலீஷில் வேணும்னா அல்ட்டு ஜீரோ அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இங்கிலீஷில் கண்டினியூ பண்ணிக்கலாம். அகைன் தமிழில் வேணும்னா அல்ட்டு த்ரீ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டு. சம்டைம்ஸ் வேலை செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணணும், இதில் வந்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் எக்ஸிட் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணணும், வெளியே வந்துடணும். வந்ததுக்கப்புறமா திருப்பி நீங்கள் ஸ்டார்ட்டில் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச்எம் ரைட் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இதை அகைன் ஒரு தடவை என்ன செய்யணும், நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். சரியா? கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும், உங்களுக்கு திருப்பி அந்த பெல் சிம்பல் வந்து வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. சம்டைம்ஸ் வேலை செய்யலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கீயோட காம்பினேஷனை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்து செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த செட்டிங்ஸில் போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டைல் தேவை, நமக்கு வந்து இப்போ உதாரணமாக ஓல்டு டைப்ரைட்டர் டு யூனிகோட் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ நம்ம இது டிஃபால்ட்டாக செட் ஆயிருக்கு. இது எனக்கு வேண்டாம், அல்ட் ஃபைவ்ல வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரைட் கிளிக் பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சு உங்களுக்கு வந்து மாறிடும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து NHM Writer வந்து யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட். சரி சார், இப்போ நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து பாமினியில் இல்லை வானவில் ஔவையாரில் நான் வந்து டைப் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதை எப்படி நான் வந்து இந்த மாதிரி யூனிகோட் ஃபாண்ட்டுக்கு மாற்றுறது அப்படின்னா, ஸோ அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. அதுக்கு தான் வந்து NHM Converter அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. அந்த NHM Converter டூலில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஜஸ்ட் இதில் டவுன்லோட் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்த உடனே என்ன ஆகும், இந்த இடத்துல உங்களுக்கு வந்து NHM Converter அப்படின்னு சொல்லி ஒரு ஜிப் ஃபைல் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட் இந்த கார்னரில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை என்ன செய்யணும், ரைட் கிளிக் பண்ணுங்கள், open with Windows Explorer and right click பண்ணுங்கள், extract all and O extract அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அந்த டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் வந்து என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து அந்த NHM Writer அப்படிங்கிறது வந்துடும். வந்ததுக்கப்புறமா இந்த பட்டன், இந்த அப்ளிகேஷன் போட்டிருக்கு இல்லையா, இந்த பட்டனை ரைட் கிளிக் பண்ணுங்கள். சரியா? ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுங்க. சரியா? கொடுத்த உடனே என்ன ஆகும், ரொம்ப சிம்பிள் தான், ஒரு விண்டோ வந்து புதுசாக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் நீங்கள் வானவில் ஔவையாரில் டைப் பண்ணி வச்சிருக்கிறத ஒரு சைட்லையும், இந்த சைடில் உங்களுக்கு என்ன இங்கே பாருங்கள், இங்கே ஓப்பன் ஆகிடுச்சு, இந்த இருக்குது. சரி, அந்த கிளிக் பண்ணி வந்துருச்சா? ஸோ இதுதான் வந்து NHM Converter. ஸோ இதில் வந்து நீங்கள் எதுலேருந்து எதை மாற்றணுங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ வானவிலேருந்து நீங்கள் யூனிகோடு மாற்றினாலும் மாற்றிக்கலாம், இல்லை யூனிகோடில் இருக்கிறத வானவில் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நான் பழைய நிறைய இந்த என்னுடைய சேனல்லே ஏற்கனவே வீடியோ இருக்குது. ஸோ இருந்தாலும் இன்னொரு தடவை உங்களுக்கு நான் வந்து இப்போ சொல்லிக் கொடுக்குறேன்.
ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து வானவில் ஔவையார் ஃபாண்ட்டை வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து அதே வெப்சைட்டில் போனீங்கன்னா தமிழ் ஃபாண்ட் டவுன்லோடில் வானவில் ஔவையார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஃபாண்ட் இருக்குது. அகைன் டவுன்லோட் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஔவையார் அப்படின்னு சொல்லி ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் அப்படின்னு கொடுங்க. இதில் வந்து இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. சார் இது வந்து இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் எல்லாம் வானவில் ஔவையார் அதிகமாக பயன்படுத்தினாங்க. இப்போ எல்லாமே வந்து மருதம் ஃபாண்ட் தான். அதனால் ஒருவேளை எனக்கு வானவில் ஔவையார் தான் டைப் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த N H M writer tool use பண்ணியே நீங்கள் வந்து வானவில் ஔவையார் எப்படி டைப் பண்ணீங்களோ அதே சேம் ஸ்ட்ரக்சரில் நீங்கள் மருதம் ஃபாண்ட்டுக்கும் நீங்கள் மாற்றிக்க முடியும். ஓகே, இப்போ நான் வந்து இப்போ வானவில் ஔவையாரில் நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சரி, அதை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அப்போ அதை எப்படி செக் பண்ணுறது? வழக்கம் போல் வேர்டில் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு இங்கே வந்து வானவில் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வானவில் ஔவையார் வந்துருச்சு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ டைப் பண்ணும்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும். இப்போது இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் பாருங்கள், இதில் புள்ளி மட்டும் வைக்க முடியாது. ஏன்னா டேரெக்டாக டைப் பண்ணும்போது என்ன செய்ய முடியாது, புள்ளி வைக்க முடியாது. அப்போ நான் புள்ளி வைக்கணும் அப்படின்னா நான் வந்து ஓல்டு டைப்ரைட்டர் ஸ்டைலுக்கு மாற்றணும். ஸோ அதுக்கு ஒரு மெத்தட் என்ன இருக்குது அப்படின்னா, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இந்த கார்னரில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் செட் இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஏற்கனவே ஓல்டு டைப்ரைட்டர்லேருந்து யூனிகோடு மாற்றுறது தான் மெத்தட் இருக்குது. பட் என்ன இல்லை, வானவில் மாற்றுறதுக்கு ஆப்ஷன் இல்லை. அப்போ என்ன பண்ணணும், ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், செட்டிங்ஸ் போங்க. இதில் போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஓல்டு டைப்ரைட்டர் டு வானவில் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் உதாரணமாக ஏதாச்சும் ஒரு லெட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆல்ரெடி எது வரைக்கும் கொடுத்துருக்குறோம், அல்ட்டு செவன் வரைக்கும் கொடுத்துருக்குறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு அல்ட்டு ஃபைவ் அப்படின்னு சொல்லி நான் மாற்றிக்கிறேன். சரியா? ஏன்னா அல்ட்டு ஃபைவ் வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிறத சேஞ்ச் பண்ணிவிடும். இந்த வந்துச்சா அல்ட்டு ஃபைவ், இது இருக்கிறத என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து நன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எது வேணுமோ அதை வர வச்சுட்டு எது வேண்டாமோ ரைட் கிளிக் பண்ணி நன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம், ஓகே அப்படின்னு கொடுத்த உடனே அப்ளிகேஷன் வந்து ரீஸ்டார்ட் ஆகும். அவ்வளோதான். இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வானவில் வந்து இப்போ டைப் ஆக ஆரம்பிக்கும் போது அதுக்கான கீ என்னன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கனாலே தெரியும், அல்ட்டு ஃபைவ். சரியா? ஸோ அல்ட்டு ஃபைவ் அப்படிங்கிறத அழுத்திட்டு இப்போ நீங்கள் அதே நேமை நீங்கள் டைப் பண்ணி பாருங்கள், ஃபினிஷ். ஸோ இதுதான் வந்து வானவில் ஔவையாரில் நம்ம வந்து டைப் பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ இது எப்படி சார் யூனிகோடாக மாற்றுறது குயிக்காக அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் இதை காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு N H M Writer already நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இதை பேஸ்ட் பண்ண உடனே இங்கே வானவில் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துடும். சரியா? வந்த உடனே இங்கே இங்கே என்ன செய்யணும், டூவில் போயிட்டு யூனிகோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜஸ்ட் கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாறிடும். இதை அதுக்கப்புறமா ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் சி அப்படின்னு கொடுங்க. சம்டைம்ஸ் வந்த வரலைனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இன்னொரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாறிடும். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மருதத்துக்கு நீங்கள் ஈஸியாக மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இதுதான் வந்து இதோட பெரிய பெனிஃபிட்டு N H M converter. So உண்மையிலேயே இந்த N H M converter and N H M writer கண்டுபிடிச்சவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மிக்க நன்றியை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸல்லையும் பார்த்தீங்கன்னா இது எப்படி சார் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு எக்ஸல் டாக்குமெண்ட்டை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதுலேயே வந்து என்னுடைய சாம்பிளுக்கு வந்து நான் இந்த கண்டென்ட்டே நான் காப்பி பண்ணி போட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதை காப்பி பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ் இப்போ நான் வானவில்லே வச்சிருக்கிறேன். சரி, இப்போ வானவில்ல இந்த கண்டென்ட்ஸ் இருக்குது இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸலில் இப்படி நாலஞ்சு கண்டென்ட் இருக்குது. சரியா? அப்போ நான் எப்படி சார் குயிக்காக வந்து நான் வந்து இதில் மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணணும். அப்படியே காப்பி பண்ணுங்கள், N H M ரைட்டருக்கு போங்க. அப்படியே உள்ள ஏற்கனவே இருந்துச்சுன்னா அதை அழிச்சிட்டு கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்துட்டு சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. இது அப்படி சில ஃபுல்லாக காப்பி போடுங்க. காப்பி கொடுத்துட்டு இதுக்குள்ளே வந்துட்டு இதை டெல் பண்ணுங்கள், கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுங்க. அண்ட் அகெயின் யூனிகோட் அப்படின்னு கொடுத்துட்டு just control A control C and alt tab கொடுத்துட்டு என்ன பண்ணணும், இதுக்குள்ளே வந்துட்டு கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுங்க. முடிஞ்சு போச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்னொரு பிரச்சனை இருக்குது என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சரவணகுமார் இந்த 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 இதை நான் காப்பி இதை மட்டும் நான் மாற்றுறேன், வானவிலுக்கு மாற்றணும்னா இதை ஜஸ்ட் என்ன செய்யணும், காப்பி பண்ணுறோம். அண்ட் NHM ரைட்டருக்கு நான் திருப்பி போகிறேன், இதுக்குள்ளே பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ண உடனே மேலே என்ன செய்யணும், யூனிகோட் அப்படின்னு மாறிடுது. இங்கே வந்து என்ன செய்யறேன், நான் வானவில் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ அகைன் உள்ள கன் கண்ட்ரோல் ஏ கொடுத்து கண்ட்ரோல் சி கொடுங்க. இதுக்குள்ளே வாங்க, இப்படி பேஸ்ட் பண்ண இப்படி உள்ளே வச்சுட்டு நீங்கள் பேஸ்ட் கொடுத்தீங்க, நல்லா சாரி காப்பி ஆகலை. அண்ட் இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். கண்ட்ரோல் சி கொடுங்க, அகைன் இதுக்குள்ளே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிங்கன்னா வராது. அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் என்ன செய்யணும்னா, எடிட்டில் போயிட்டு காப்பியஸ் டெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. அகைன் இதுக்குள்ளே வந்துட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து என்ன செய்யணும், பேஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வரல. ஸோ இதுதான் இதோட பெரிய இஷ்யூ, சம்டைம்ஸ் வந்து வராது. சரியா? அப்போ என்ன செய்யணும், அகைன் அகைன் நீங்கள் கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு இன்னொரு தடவை நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா தான் அது வரும். சரியா? ஸோ வந்ததுக்கப்புறமா திருப்பி என்ன செய்யலாம், நீங்கள் வந்து வானவில பேரை மாற்றும் பொழுது நல்லா பாருங்கள், அந்த பக்கத்தில் உள்ள செல்லு சேர்ந்து அழிஞ்சிடும். நல்லா பாருங்கள், இதுக்குள்ளே வச்சுட்டு கண்ட்ரோல் வி கொடுக்குறேன், என்னாச்சு, பக்கத்தில் உள்ள செல்லும் சேர்ந்து அழியுது. இதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி ஒரு காலத்தை மட்டும் நீங்கள் மாற்றும் போது இது பக்கத்தில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், நீங்கள் வந்து யூனிக் இதில் போய் மாற்றிக்கிட்டு வானவில் மாற்றிட்டு control A control C and again இதில் வந்துட்டு கண்ட்ரோல் வி மாறவே மாறாது. அப்போ என்ன செய்யணும், அகைன் கண்ட்ரோல் சியில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பியஸ் டெக்ஸ்ட் கொடுங்க. அண்ட் then இது அண்ட் அகைன் இதில் வந்துட்டு என்ன செய்யணும், கண்ட்ரோல் வி. அதாவது ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணிங்கன்னா மட்டும்தான் அகைன் அகைன் கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு மாற்றினீங்கன்னா வந்துடும். சரியா? ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணதுக்கப்புறமா இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டெலிட் கொடுங்க. ஸோ இதுதாங்க வந்து N H M கன்வெர்ட்டருடைய மிகப்பெரிய பயன் இருக்குது. இந்த மாதிரி பாமினியை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து N H M கன்வெர்ட்டரில் இருக்குது. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.